தாய்மார்களை சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை இணைய வேலை உங்களை வாழ்த்துறேன் என்னுடைய இனிய சகோதரர் வினோத்துக்கு நான் ரொம்ப நன்றி கிடம்பட்டிருக்கேன் நான் ஏற்கனவே என்னை வைரலை ஆக்குனவர் ஒரு மூன்று கோடி பேர் பார்க்க வச்சார் வெறும் போட்டோஸ்டுக்காக வேறு யாரும் இல்லை என்னுடைய ரொம்ப நெருங்கிணிய தோழி வனிதாவர்களும் பிக்கப்புங்கிற படத்தில் நான் நடிச்சிருக்கோம் அதில் சார்பாக இந்த படத்தை ஒரு பார்த்தீங்கன்னா நான் சொல்லு நினைச்சேன் சொல்லிட்டாங்க பரவாயில்ல அது அப்படியே நடக்கட்டும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அம்மா ஆந்திராவில் என்னம்மா அமெரிக்காலே என்ன கேட்டாங்க ஒரு பாட்டி தாய்ம இருந்த நடக்கிறதுக்கு நீங்களும் தாய்லாந்து போறீங்க நானும் போறேன் ஒரு அணிமன் போயிட்டு வந்துருவோம் இந்த ஆடியோ லாஜில ரொம்ப வைஜேந்தி ஐபிஎஸ் சொன்னா யார் தம்பி நடிக்கிறா அப்படின்னா இந்த மாதிரி வனிதா நடிக்கிறான் ரொம்ப சந்தோஷமா என்னை கூப்பிட்டாரு நீங்கள் என்ன போலீஸ் ஆஃபீஸராக நடிகை என்ன நான் தினம் வேணாம் தம்பி போலீஸ்லாம் பார்த்து பார்த்து சளிச்சிட்டேன் மிலிட்ரி கேரக்டர் இருந்தால் சொல் அந்த மாதிரி கேட்ட கேப்டன்னா நான் சரின்னு இருக்கார் மற்றும் என்னுடைய இனிய நண்பர் விஜய் முரளி வந்து ரொம்ப நான் மதிக்கக்கூடிய ஒரு மனிதர் இன்றைக்கி சினிமாவில் நான் நிற்கிறேன்னா அவர் தான் ஒரு பேஸ் அந்த அந்தளவுக்கு என்னை வந்து நிறைய வாய்ப்புகள்லாம் வாங்கி கொடுத்து என்னை சினிமாவில் ஆர்வத்தை தூண்டினா அவர் தான் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கிற அடுத்தது டாக்டர் தினகரன் அவர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலில் இருக்கார் ரொம்ப திறமையான அற்புதமான டாக்டர் எனக்கு பல முறை வந்து ட்ரீட்மெண்ட்லாம் அவர் தான் பார்த்தார் கைரயசான டாக்டர் அவர் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்புறம் இனிய நண்பர் சகோதரர் பேரரசுக்கு நான் நன்றி கிடமட்டிருக்கேன் மற்றும் செல்வகுமார் நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறாங்க இவங்களுக்கு எல்லாருக்கும் நெஞ்சார மனதார வாழ்த்துக்கள் சவுந்தருக்கு என்னுடைய நெஞ்சார மனதார வாழ்த்து சொல்லணும் அந்தளவுக்கு அவர் ஒரு ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஒரு தோணாக இருக்கார் கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடக்குங்கிற நம்பிக்கை இருக்குது வினோத் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப போராடி முயற்சி பண்ணியிருக்காரு நிறையா தடவை அவர் பாவம் தள்ளாடி இருக்காருன்னு நினைக்கிறேன் அதேமாதிரி குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்தை பார்க்கும்போதே நல்லா சாங்கு வந்து ரொம்ப பிரமாதமாக நம்ம அண்ணன் சங்கர் கணேஷ் பாடியிருக்காரு ஐயோ ஐயோங்கிறாரு படத்தை ஆரம்பிக்கும் போதே பண்ணுறாரு எனக்கு பயந்துட்டு என்னடா எப்படி பேசுகிறாரு பாடுறாருன்னு படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள் மனிதாவுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி இருக்கேன் ஏன்னா பிக்கப்பில் பார்த்து இப்போ தான் பிக்கப் பண்ண வந்திருக்கேன் அவங்க அதை விட போனது தான் தாய்லாந்து போயிட்டாங்க எங்கேயுமே பார்க்க முடியல இப்போ பார்த்தோடனே எனக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு மேங்கனட் ஆமாம் அடுத்தது பிக்கப் ஆடி ஆடியராஜ் கண்டிப்பாக நீங்கள்லாம் வரணும் ரொம்ப நான் எதிர்பார்க்குறேன் இன்னொருத்து வந்து இது முடித்த உடனே அடுத்த படம் ரிலீஸ் பண்ண தயாராக இருக்கார் என்னுடைய வாழ்த்துக்கள் என்னுடைய இரண்டு கண்களை பத்திரிக்கையாளரும் தொலைக்காட்சிகளுக்கும் நிஞ்சார மனதார வாழ்த்து சொல்கிறேன் இந்த படத்தை வந்து நல்லா பூஸ் பண்ணி நல்லா ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய வெற்றி பெறதுக்கு இல்லாமல் இறைவனை வேண்டேன் நன்றி நன்றி நன்றி